அந்த காலத்துல ஒரு வயசான ஆச்சி தாத்தா காலத்துல அவங்க என்னன்னா அந்த சமயம் இந்த ட்ரெடிஷ்னல் ஃபுட் வரும்ல, சக்காலாம் சீசன் டைம் தான் வரும். சக்கா, மாங்காய், மாம்பழம்லாம் அதை வச்சுதான் புட்டு சாப்பிடுவாங்களாம்.
ம்.
அந்த பழசை நினைவுபடுத்த மாதிரி அந்த மாம்பழம் வச்சு நம்ம இன்னைக்கு புட்டு சாப்பிட போறோம். நம்ம வந்து ஸ்டவ்ல இருந்து எடுத்துட்டோம். எடுத்துட்டு தட்டி பார்ப்போம் எப்படி வருதுன்னு தான் பார்க்கணும். ஏன்னு கேட்டா இதே நானே ஃபர்ஸ்ட் டைம் அது ட்ரை பண்ணி, மத்த குழல் புட்டுனா நம்ம வந்து இடி ஏதாவது ஒரு ஸ்பூனுக்கு இதை வச்சு தட்டி எடுத்துடலாம். இப்ப இது எந்த டெக்னிக்ல எடுக்கலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பார்த்தோம். ஆனா அது சக்சஸ் தானே. ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Vadamathi Samayalல என்ன பார்க்க போறோம்னா புட்டு. ஓகேயா? புட்டுனா இன்ஸ்டன்ட் பச்சரிசி மாவுல செய்யக்கூடிய புட்டு. ஆனா நம்ம வீட்டுல ரெடி பண்ணல. அது எப்படி ரெடி பண்ணுங்கிறத இன்னொரு வீடியோல பார்ப்போம். இது இன்ஸ்டன்ட் டக்குன்னு காலைல என்ன டிஃபன் செய்யலாம்னு யோசிக்கும் போது புட்டை செய்திடலாம் அப்படின்னு. நம்ம வந்து இன்னைக்கு வாழைப்பழம் வச்சுதான் நம்ம சாப்பிடுவோம். அது பேயம்பழம் இல்லைன்னா பாளையங்கோட்டை பழம் இல்லை, இல்லை அந்த பச்சை தொலி திக்கா இருக்குங்க, சிங்கப்பழம்.
ஆமா. பாளையங்கோட்டை பழம். ரசக்கதலி. சிங்கம்பழம்.
சிங்கம்பழம், பேயம்பழம், இதுதான் அதுக்கு பெஸ்ட் காம்பினேஷனாவா என்னோட லைஃப்ல நான் ஃபர்ஸ்ட் சாப்பிட ஆரம்பிச்சது.
பயிறு பப்படம்.
அப்போ அந்த காலத்துல ஒரு வயசான ஆச்சி தாத்தா காலத்துல அவங்க என்னன்னா அந்த சமயம் இந்த ட்ரெடிஷ்னல் ஃபுட் வரும்ல, சக்காலாம் சீசன் டைம் தான் வரும். சக்கா, மாங்காய், மாம்பழம்லாம் அதை வச்சுதான் புட்டு சாப்பிடுவாங்களாம்.
ம்.
அந்த பழசை நினைவுபடுத்த மாதிரி அந்த மாம்பழம் வச்சு நம்ம இன்னைக்கு புட்டு சாப்பிட போறோம். அதே மாதிரி அதை அவிக்கிறதுக்குள்ள பாத்திரமும் அந்த காலத்துல உள்ளது, ஒரு 50 வருஷத்துக்கு பின்னாடி உள்ளது, நான் முன்னாடி உள்ளது இல்ல, பின்னாடி.
<laughs>
அது எப்படி இருக்குன்னு பாருங்க, புட்டுச்செம்பு. ஓகே, இது எங்க ஆச்சி வீட்டுல உள்ளது.
<laughs>
எங்க அப்பா வேலைக்கு போன காலத்துல அங்க வாங்கி கொடுத்தாலாம்.
ம்.
அப்ப இப்ப நான் போயிருக்கும்போது எங்க அம்மாட்ட இருந்து, எங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறம் எங்க அம்மா எல்லாமே எல்லாத்துக்கும் யார் யாருக்கு என்னென்ன வேணும்னு கேட்டிருக்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சது இது. ஏன்னா நல்லா இருக்கும். ஒரு புட்டு ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு டம்ளர்.
நல்ல ஹோல் போட்டிருக்கு.
ஆமா, உள்ள ஹோல் போட்டுருக்கும்.
ம்.
அலுமினிய பாத்திரத்துலதான் அவிச்சு சாப்பிட்டுருக்காங்க. எங்க அப்பாவும் 85 வயசு வரைக்கும் இருந்தாரு. இல்ல இப்ப எல்லாரும் அந்த பாத்திரத்துல சாப்பிடுங்க எடுங்கன்னு சொல்லுங்க, அதுக்கு நான் தப்பா சொல்லல. அந்த காலத்துல அலுமினிய பாத்திரம் அது எவ்வளவு திக்கு, 50 வருஷம் இது போயிருக்குன்னா பாருங்களேன்.
<laughs>
செம்பு நல்லா சப்பி எடுத்திருந்தாலும் யூஸ் ஆகும். சரியா? இதை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் தண்ணியை கொதிக்க வைப்போம். நான் சிம்ல வச்சிருக்கேன். அடுத்தால நான் என்ன செய்ய போறேன், தண்ணி உள்ள வச்சிருக்கேன்.
தண்ணி ஊத்தியாச்சா? ம்.
புட்டு மாவு கடையில கிடைக்கிற எந்த புட்டு போனாலும் வாங்கிக்கிடணும்.
ஃபஸ்ட்டு என்ன செய்ய போறேன்னா, நான் கொஞ்சம் டிஃப்ரெண்டா ஒன்று யோசிச்சே போறேன். என்னன்னா, புட்டு மாவு எடுத்துட்டேன்னா இதுல லைட்டா உப்புக்கு லைட்டா ஒரு உப்பு, அந்த ஸ்வீட்னஸை காமிச்சு கொடுக்க உப்பு. ரெண்டாவது பட்டை பொடி. நம்ம கறி மசாலா ஐட்டம்ல பட்டை இருக்கும்ல, அந்த பட்டை பொடியை நான் வந்து பட்டையை வறுத்து பொடிச்சு வச்சிருக்கேன்.
ம்.
இதுதான் பட்டை.
ம்.
இதை வறுத்து நான் பொடிச்சு வச்சிருக்கேன். ஏன்னா இது போட்டு நம்ம டீ குடிச்சோம்னு வைங்களாம், தலைவலியே விடும். ஓகே,
பித்தம்.
பித்தத்துக்கு பெஸ்ட் மருந்து பட்டை தான். அதனால அதை வந்து நான் வறுத்து பொடிச்சு வச்சிருக்கேன். ரொம்ப தலைவலியா இருக்கு, மெடிசன் எடுக்கான்னு நினைக்கிறவங்க இதுவும் ஒரு அரை ஸ்பூன் போல போட்டு இஞ்சி ஒரு துண்டு போட்டு குடிச்சா ஒரு அரை மணிக்கூர்ல நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். ஃபுல்லா கிடைக்குமான்னு கேட்டா கொஞ்சம் விட்டு விட்டு. சரியா? இதை வந்து நான் வந்து லைட்டா இந்த புட்டு மாவுல ஆட் பண்ணி, ரொம்ப வேண்டாம், லைட்டா போதும். சரியா? இனி அடுத்தால என்ன இருக்கலாம், நல்ல பழுத்த மாம்பழம், நார் இல்லாத மாம்பழம் எடுத்து விடணும். அதை என்ன செய்யணும்னா மிக்சியில போட்டு அடிச்சு அதை வச்சுதான் இதை மிக்ஸ் பண்ணி நான் புட்டை வைக்க போறேன். இது வந்து சின்ன பிள்ளைங்கள் கலர்ஃபுல்லாகவும் இருக்கும்.
ம்ஹ்ம்.
மாம்பழம் ரொம்ப ஓவர் இனிப்பு சாப்பிடாம இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு இந்த மெத்தட்ல செய்யலாம். இதுல கொழுக்கட்டையும் அவிக்கலாம், இடியாப்பம் அவிக்கலாம், புட்டு அவிக்கலாம். இன்னைக்கு நம்ம வந்து பச்சரிசி மாவு கடையில வாங்கினதுனால புட்டு மட்டும் அவிச்சு காணிக்க, இனி இடியாப்பெல்லாம் அவிப்போம். சரி, அது நம்ம வீட்டுல ரெடி பண்ணி அவிக்கணும். அப்ப அது கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கும்.
மாம்பழம், நீல மாம்பழம்.
நமக்கு இதுல தொலி ஒண்ணுமே கிடையாது. ஒண்ணு சொல்ல மறந்துட்டேன், தண்ணி எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. அதான் நல்லா பழுத்த மாம்பழம் சொன்னது. இங்க பாருங்க.
ம்.
சரியா? இந்த ஜார் இல்லாதவங்க நம்ம வீட்டுல சின்ன ஜார் உண்டுல, அதுல அடிச்சு எடுத்தாலும் போதும். அதே மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது தண்ணியே சேர்த்துற கூடாது, சேர்த்தா செட் ஆகாது. கொஞ்சம் கொஞ்சமா ஆட் பண்ணி இதுல தேங்காய் சேர்க்க கூடாது.
அப்படியா?
ஆமா, ஏன்னு கேட்டா இதுல ஏற்கனவே இனிப்பு சுவை மாம்பழம் சேர்த்துருக்கோம். மாம்பழம் உப்பு லைட்டா ஒரு புளிப்பு இருக்கும்.
பட்டை.
எப்பவுமே எந்த மாம்பழம் லைட்டா இருக்கும். அந்த புளிப்பு இனிப்பு எல்லாம் சேர்ந்து இருக்கும்போது நம்ம தேங்காய் சேர்க்கும் போது கொஞ்சம் கூட திகட்டுன்னு சொல்லுவோம் தெரியுமா, அதனாலதான் அதை தேங்காய் சேர்க்காண்டா.
ம்.
மாங்காய் அடிக்கும் போது தயவு செய்து தண்ணியை மட்டும் சேர்த்துறாதீங்க. புட்டுக்கு மாவு விரவவே முடியாது.
ஆமா. ஆமா, ஆமா.
ரெண்டாவது இலச்ச டேஸ்ட் வந்துடும்.
ம்.
ஏன்னா பச்சரிசி மாவு வந்து டக்குன்னு ஒரு டேஸ்ட் டக்குன்னு வித்தியாசப்பட்டுருமோ, அதனாலதான் சொல்லி வச்சுட்டு நம்ம விரவிக்கிட்டு எப்பவுமே இப்படி வச்சு பார்க்கணும். ஒரு பிடி பிடிக்க முடியா?
ம்.
பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு பார்த்தா இது வந்து ஏதோ காய் போட்டு செய்திருக்கோம்னு சொல்லி தெரியும்.
ம்.
இந்த பட்டை பொடி சேர்த்ததுனால ரெண்டு சோர்ஸ் கிடைக்கும். ஒரு டேஸ்ட்டும் வரும், ஃப்ளேவர் வெளியே ரொம்ப தெரியாது, மைல்டா தான் இருக்கும். இந்த மாம்பழத்துக்குள்ள ஃப்ளேவர் வந்து மைல்டா தான் தெரியும்.
இது பழைய இருங்கு மாவு மாரி இருக்கு. <laughs>
அதே மாதிரி இந்த ஜூஸ் இதுவும் பொடியும் போட்டு சேர்த்து அடிக்க முடியாது. அடிச்சா மாவு கொஞ்சம் கூட நல்லா பொடிஞ்சிருமா. பொடியும் போது நமக்கு வந்து புட்டை விற்கிற மாதிரி வராது, தண்ணி கோத்துரும்.
ம்.
எல்லாரும் புட்டு தானேன்னு நினைப்பாங்க.
ம்.
புட்டு தானே நினைக்கிற புட்டுமா வர தெரியாதவங்களும் எவ்வளவோ பேர் இருக்காங்க.
கண்டிப்பா. <laughs>
நம்ம எந்த சொல்லல, சத்தியமா சொல்லி புட்டு மாவு தான் அவிச்சிடலாம், ஒண்ணுமே கிடையாது. நான் இதுல போடணும்னு இல்லை, நான் ஒன்னே ஒண்ணு நமக்கு இந்த மாம்பழம் டேஸ்ட் ரொம்ப பிடிக்கிறதுனால ஒரே ஒரு பெரிய பீஸை நான் உள்ள போட்டிருக்கேன். போட்டுட்டு சும்மா அவிக்க வேண்டியதான். இது கொஞ்சம் இப்படிதான் பொத்தி அமுக்கி தான் வச்சு அவிப்பாங்க.
ம்.
ஏன்னா மூடி வந்து சிரட்டை தானே.
ம். ஆமா.
இன்னைக்குல நம்ம பிளேட்டு இதுக்கு மூடியெல்லாம் வச்சு ரெடி பண்ணிட்டோம். என்னையுமே இந்த பொத்தி அமுக்கி வேக வச்சோம்னா ஒண்ணு போல வேகும்னு சொல்லுவாங்க. அது எதனாலன்னு தெரியல. வச்சுட்டு இப்ப திருவண்ண சிரட்டை புட்டு வேகிறதுக்கு 5 to 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் ஆகும். ஆனா தண்ணி நல்லா கொதிச்சு இருந்துன்னா சீக்கிரம் வெந்துடும், இட்லியே மாதிரி தான். இல்லைன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனா இந்த மாதிரி புட்டு மாவு, இந்த மாம்பழம் இதெல்லாம் போட்டு ரெடி பண்ணும்போது கூட ஒரு 2 நிமிஷம் வேக வைக்கிறதுல பிரச்சனை இல்லை. சரியா? நம்ம வந்து ஸ்டவ்ல இருந்து எடுத்துட்டோம். எடுத்துட்டு தட்டி பார்ப்போம் எப்படி வருதுன்னு தான் பார்க்கணும். ஏன்னு கேட்டா இதே நானே ஃபர்ஸ்ட் டைம் அது ட்ரை பண்ணி. மத்த குழல் புட்டுனா நம்ம வந்து இடி ஏதாவது ஒரு ஸ்பூனுக்கு இதை வச்சு தட்டி எடுத்துடலாம். இப்ப இது எந்த டெக்னிக்ல எடுக்கலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பார்த்தோம். ஆனா அது சக்சஸ் தானே. சிரிக்காதீங்க, இங்க பாருங்க
ம்.
பாருங்க பாருங்க, இதுதான் புட்டு.
வந்துட்டு. <laughs> ம்.
எப்படி இருக்கு?
ரொம்ப நீ தான் பார்க்கும். அழகா இருக்கு.
ஓகேயா?
பார்க்க கலர்ஃபுல்லா இருக்குல்ல.
கலர்ஃபுல்லா எப்படி இருக்கு? இதுக்கு வந்து ஒரு காப்பி, கருப்பட்டி காப்பி இல்ல பால் காப்பி ஏதாவது ஒண்ணு வச்சு சைட் டிஷ் வச்சு நம்ம என்ன செய்திடலாம், சாப்பிட்றலாம். நான் வந்து ஐயோ இவங்க எடுக்கதை காணிக்கல அப்படின்னு நினைக்காதீங்க. இது ஃபர்ஸ்ட் டைம் நான் எங்க அம்மா எனக்கு அவிச்சிருந்து நான் சாப்பிட்ருக்கேன். ஆனா நான் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன். அதனால அது எப்படி தட்டணும்னு எனக்கு தெரியல. அப்ப எங்க வீட்டுக்காரங்க சொன்னாங்க இப்படி கமத்தி வச்சு தட்டு அது வந்துரும்னு சொன்னாங்க. அது போல சூப்பரா வந்துட்டு.
இது எப்படி இருக்கு? இதுதான் ஒரிஜினல் புட்டு, தம்ளர் புட்டு.
ம்ஹ்ம்.
இது ஒரு ஆளுக்கு ஒரு புட்டு அந்த காலத்துல சாப்பிட்டாங்க.
<laughs>
இப்ப நம்ம அதை வந்து ஷேர் பண்ணி தான் சாப்பிட முடியும். ஓகே, இது ஒரு டைப். நம்ம வந்து இது ஒரு டைப் ரெடி பண்ணிட்டோம். இனி அடுத்தால கரெக்டா நம்ம வந்து வடமதி புட்டுனா இதுதான். புழுங்கரிசிலையும் அவிக்கலாம். இது வந்து நம்ம பச்சரிசி தொடர்ந்து புழுங்கரிசி சாப்பிட்டு இருக்கோம். அன்னைக்கு பச்சரிசி லைட்டா உப்பு போட்டிருக்கணும். தேங்காய் தண்ணி ஊற்றி வரணும்.
ம்.
ஓகே, இந்த புட்டுக்கு நிறைய சைடிஷ் வேணும்.
ஆமா.
அந்த புட்டுக்கு ஒண்ணுமே வேண்டாம்.
இதுக்கு பயிறு, பப்படம்.
இந்த புட்டு வந்து புழுங்கரிசியில அவிக்க முடியாதுண்ணா.
ம்.
ஏன்னா ஏற்கனவே புழுங்கரிசி ஈரணைப்பு உள்ளது, பசை கிடையாது. நம்ம சோறு பொங்கம்ல, நான் வந்து புழுங்கரிசி இடியாப்பம் போட்டிருந்தேன், அதுல கேட்டிருந்தீங்க, நான் கமெண்ட்ல சொல்லி ஆனாலும் ரிப்ளை பண்ணேன். எப்படின்னா அது வந்து சோறு நம்ம வைக்கக்கூடிய அரிசி, ஆனா பொன்னி அரிசி எல்லாம் கிடையாது, தொப்பி அரிசின்னு சொல்லுவாங்க.
ம்.
இல்லைன்னா நம்ம ரேஷன் கடையில நமக்கு அரிசி கிடைக்கும், அதை வச்சு கூட செய்யலாம்.
அத வச்சு கூட பண்ணலாம்.
உருண்டை அரிசி கிடைக்கும், நீள அரிசி கிடைக்கும். பொன்னி அரிசி, பிரியாணி அரிசி எல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. சரியா? புட்டுக்கு இப்படிதான் மாவு வரவணும். அதாவது நம்ம புட்டு விரவிட்டு இப்படி பார்க்கணும், ஒரு கொழுக்கட்டை பிடிக்க முடியுமா, அதுதான் பேட்டர்ன். ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டு, நம்ம இதை கழுவிட்டு வந்துடுவோம்.
ஆ.
வாங்க, தா விரவியாச்சு. இது ரொம்ப தண்ணி ஊற்றி வரனாலும் கொஞ்ச நேரத்துல ட்ரை ஆயிரும். ஏன்னா பச்சரிசி அதான் உணர்ந்துரும் சீக்கிரம். ஓகே, இது நம்ம எப்பவுமே அவிக்க மாதிரி தான். மாவு, தேங்காய் மேலே கூட்டி வைக்க வேண்டாம் சேவா.
ம்.
நான் இப்படி வச்சு அவிப்பேன் நான்.
ம்.
அது மாதிரி புட்டுக்கெல்லாம் வந்து ரொம்ப தம் கட்டி டைட்டா உள்ள இருத்தி அவிக்க கூடாது. பூ போலதான் மாவு போடணும், பூ போலதான் தேங்காய் போடணும். சரியா? இதுவும் அதே 5 மினிட்ஸ், 3 to 5 மினிட்ஸ்ல இது ரெடி ஆகும். இதுக்கு சைடிஷா நம்ம என்ன ரெடி பண்ணிருக்கோம்னா, இதுக்கு நிறைய வேணும், அப்பதான் இது சாப்பிட முடியும்.
<laughs>
இது அப்படி கிடையாது. ஒரு கப்பு டீயோ கடுங்காப்பியோ ஏதோ இருந்தா நம்ம சாப்பிடலாம்.
இதுக்கு பயிறு.
பயிரை வச்சிருக்கோமா, அடுத்தால பப்படம்.
அடுத்ததா பப்படம்.
ஆனா இன்னைக்கு நம்ம மாம்பழம் வச்சுதான் சாப்பிட போறோம். வாழைப்பழம் எதுவுமே வாங்குறது இல்லை. இப்படி எடுத்துக்கிட்டு இப்படி தட்டிக்கிட்டு தலையில ஒரு தட்டு தட்டுனா போதும்
ம்.
வந்துட்டு. ஓகேயா? புட்டை வச்சுட்டோமா. இனி என்ன செய்ய போறேன்னா பயறு. அப்புறம் என்ன செய்யணும், பயறு வச்சு விடணும். அப்புறம் மாம்பழம், நல்ல பழுத்த மாம்பழம் தான் டேஸ்ட்டுக்கு என்ன செய்யும், அதுக்கப்புறம் பப்படம்.
ம்.
இதுதான் வடமதி நம்ம ஒரு ஸ்பெஷல் புட்டு, பயறு, பழம், பப்படம். அவங்க அப்போ இந்த சீசன் ஃப்ரூட்ஸ் கிடைக்குங்களா?
ஆமா, சக்க பழத்தை வச்சு சாப்பிடலாம்.
சக்கப்பழம், மாம்பழம், அப்புறம் வாழைப்பழம் ரெகுலர் எல்லா வருஷத்துல 365 நாளும் ஏதாவது ஒரு பழம் நம்மளுக்கு காய்ச்சிட்டு தான் இருக்கும். ஆனா மாம்பழம், சக்கப்பழம்லாம் அந்தந்த டைம்ல தான் கிடைக்கும். நாவல் பழம் எல்லாமே அந்தந்த டைம்ல தான் கிடைக்கும். ஆனா அவங்க அதை வந்து ஒரு சைட் டிஷ்ஷா வச்சு யூஸ் பண்ணி சாப்பிடுவாங்க. அது வந்து ஒரு ஹெல்த் வைஸ் நல்லா தான் இருக்கும். பார்த்தீங்களா?
சூப்பரா.
ஓகே, எப்படி இருக்கு? கண்டிப்பா இதெல்லாம் செய்து பாருங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் ட்ரை தான் மாம்பழம். இது வந்து இந்த புட்டு குழல் தம்ளர் வாங்கினோடனே எனக்கு அது செய்யணும்னு ஒரு ஆசை. எங்க அம்மா எல்லாம் சொன்னாங்க, பெரியம்மா இப்படி எல்லாம் செய்வாங்க மக்கா அந்த டைம்ல அப்படி. இப்ப நம்ம செய்திருவோம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பார்த்தோம். டேஸ்ட் நல்லா இருக்கு. திகட்டாம சாப்பிடலாம். ஓவர் இனிப்புன்னு சாப்பிடாதவங்களாம் இந்த ஒரு ஃபுட்டா செய்து கொடுக்கும்போது கண்டிப்பா அதை சாப்பிடுவாங்க. செய்து பாருங்க. இந்த மாதிரி புதுசு புதுசா உங்களுக்கு செய்யணும் பார்க்கணும்னு ஆசையா இருந்தா கண்டிப்பா நம்ம Vadamathi Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு நாள் பார்ப்போம். பாய்.